Thank you super star Rajinikanth. ஏன் அவருக்கு ஏன் நன்றி? ஏன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை இந்த பிளேயை பார்த்துட்டு எவ்ரி டைம் வைஜி மகேந்திரன் சார்கிட்ட இதை படமாக பண்ணுங்க, இதை படமாக பண்ணுங்க சொல்லிகிட்டே இருப்பார். அவருக்கும் இதை சொல்லிகிட்டே இருக்கார் rajini sir. அந்த மைண்ட் ஓடிட்டே இருந்து கரெக்டாக அந்த ஒரு தடவை நான் வந்து ப்ளே பார்த்துட்டேன். எனக்கு தெரியாது rajini sir சொல்லியிருக்காருன்னு. நான் போய் மகேந்திரன் சார் அற்புதமான ஸ்கிரிப்ட் ஆச்சு இது சினிமாக்கு. வணக்கம்.
வால்யூம் மட்டும் ஏற்ற சொல்லுங்க.
Chaaru kesi ஒரு மியூசிக்கல் நேம். இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டோம் on a muse world music day. So கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது இந்த பேர் இன்னைக்கு. Chaaru Kesi title role Y G Mahendran sir பண்ணியிருக்காரு. இந்த பிளே, இந்த படம் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி. ரஜ் வைஜிஎம் சார் பேசுவார் அப்புறம், பட் நான் அவருக்கு முன்னாடி பேசுகிறேன். Thank you super star Rajinikanth. ஏன் அவருக்கு ஏன் நன்றி? ஏன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை இந்த பிளேயை பார்த்துட்டு எவ்ரி டைம் வைஜி மகேந்திரன் சார்கிட்ட இதை படமாக பண்ணுங்க, இதை படமாக பண்ணுங்க சொல்லிகிட்டே இருப்பார். அவருக்கும் இதை சொல்லிகிட்டே இருக்கார் rajini sir. அந்த மைண்ட் ஓடிட்டே இருந்து கரெக்டாக அந்த ஒரு தடவை நான் வந்து ப்ளே பார்த்துட்டேன். எனக்கு தெரியாது rajini sir சொல்லியிருக்காருன்னு. நான் போய் மகேந்திரன் சார் அற்புதமான ஸ்கிரிப்ட் ஆச்சு இது சினிமாக்கு. அவருக்கு ஆஹா இது நல்ல மேட்ரு ஆச்சு சொல்லிட்டு உடனே ஒரு ஐடியா போட்டு இதை பண்ணலாமே சார் சொல்லிட்டு ஒரு அருண்கிற ஒரு ப்ரொடியூசரை அரேஞ்ச் அறிமுகப்படுத்தினார். அவருக்கு இந்த சினிமா இது வரைக்கும் பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு நல்ல குட் ஃப்ரெண்ட், ஒரு பயங்கர வெறித்தனமாக இருந்தார். இந்த படம் பண்ணலாம் சார், நான் பண்ணுறேன் சார், எனக்கு இந்த பிளே ரொம்ப பிடிக்கும் சார் சொல்லி ஒரு மீட்டிங்கில் நீங்கள் டைரக்ட் பண்ணால் நான் பண்ணுறேன் சார் சொன்னார். சரி, ரொம்ப ஈஸி, ஒரு நம்ம ஒரு ரீமேக் பண்ணுறது ஈஸி, ஒரு நாவல் எடுத்து அடாப்ட் பண்ணியிருக்கேன் நான் இது வரைக்கும் முன்னாடி. அந்த அம்மாங்கிற படம் சுஹாசினி அம்மா நடித்தாங்க தெலுங்கில். ஃபஸ்ட் டைம் ஒரு தியேட்டர் பிளேயை வந்து அடாப்ட் பண்ணணும் சினிமாவில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிளே வந்து ஒரு கேரக்டர்ஸ் எல்லாமே அங்கேயே தான் இருப்பாங்க. வேறு எதுலேயுமே அதில் டயலாக்லேயே நிறைய சொல்லிடுவாங்க. இவாளுக்குள்ள ப்ராப்ளம் இருந்தது, இவன் பாஸ்ட் கதை எல்லாமே இன் டயலாக்ஸ். இதை சினிமாக்கு அடாப்ட் பண்ணும்போது அந்த டைம் ஃப்ரேம் எல்லாமே மாற வேண்டியிருக்கும். அங்கே செட்டோட ப்ராப்ளம்ஸ் இருக்கும் அவளுக்கு. There are some things which they cannot do on theatre. அது சினிமாவில் அடாப்ட் பண்ணும்போது it was a challenge. ஒரு தடவை ரிக்வெஸ்ட் பண்ணி எனக்கு ஃபுல் ப்ளே ஒரு வீடியோ பண்ணி கொடுங்க சார்னு வீடியோ பண்ணி கொடுத்தாங்க. பார்த்துட்டு செகண்ட் டே ஸ்க்ரீன் ப்ளே எழுதிட்டேன். நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், என்னடா ப்ளே பார்த்தா ரெண்டாவது நாள் ஸ்க்ரீன் ப்ளே எழுதிட்டேன், ஏதோ மிஸ்டேக் ஆயிருக்குமா சொல்லிட்டு மறுபடியும் பட ப்ளேயை பார்த்தேன், ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தேன், it look good sir, Y G M sir screenplay ready ஆயிடுச்சு சார். நான் சார் டூ டேஸ் ஆச்சு சார், தெரியல சார் ஃப்ளோ வந்துடுத்து அப்படின்னு. ஒரு தடவை வாங்க சார் சொல்லி ஃபுல்லாக நரேட் பண்ணேன் அவருக்கு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நீங்கள் அந்த பிளேயோட எசன்ஸை விடாமல் ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு வந்திருக்கீங்க சார், it's remarkable சொல்லிட்டு he was so happy. Producer Arun வந்து சார் சார் நான் ரெடி சார், சூப்பராக இருக்குது சார். இப்போது கர்நாடிக் சங்கீத் நான் இது வரைக்கும் பண்ணதில் சங்கமம்னு ஒரு மியூசிக்கல் படம் பண்ணேன். ஆனால் I never done Carnatic musicians மேலே ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு சினிமா. யார் சார் மியூசிக் சொன்ன உடனே வைஜிஎம் சார் சொன்னார், சார் தேவா சார் வந்து இந்த பிளேயை பார்த்துட்டு இது கொஞ்சம் நான் என்னோட கே என்னோட ஷெல்ஃபில் கானா இருக்குது, செமி கிளாசிக்கல் இருக்குது, மெலடி இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு கர்நாடிக் இது வரைக்கும் நான் பண்ணல சார், எனக்கு ஆசை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் சார். உங்களோட தேவாவோட சாரோட காம்பினேஷன் தெரியுமே, பண்ணலாமா கேட்டார். சார் தேவா சார் அப்படி அந்த விருப்பம் காட்டியிருக்காருன்னு let's do it. உடனே தேவா சாரை இந்த படம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் ஆச்சு. இது யார் லிரிக்ஸ் சொன்னோன்னே உடனே எனக்கு பர்சனலாக பாவிஜை பிடிக்கும் சார், தேவா சார் எனக்கும் பாவிஜை பிடிக்கும் அப்படின்னாரு. Very good. ஆனால் சங்கராபரணத்தில் எஸ்பிபி சார் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபர்ஸ்ட் டைம் கர்நாடிக் சாங்ஸ், அதில் சிந்து பைரவியில் ஃபுல் ஜேசுதாஸ். இதில் யார் பாடலாம்? கர்நாடிக் மியூசிக் பாடுறதுக்கு பக்கா அந்த மாதிரி ஒரு வெயிட்டாக சாங் பாடுறதுக்கு யார் சொன்னோன்னா தேவா சார். சங்கர் மகாதேவன் சார் பாடினா நல்லாயிருக்கும். சங்கர் மகாதேவனோட பில்லு நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது சார், சும்மா இல்லை சார். சரி, எனக்கு ஆள வந்தான் அவர் தான் மியூசிக் பண்ணார் அண்ட் சங்கமத்தில் டெபியூ பண்ணியிருக்காரு, நல்லா தெரியும் எனக்கு. சும்மா சங்கர்ஜி இந்த பாட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், சிந்து பைரவி சா சங்கராபரணம் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டேன். Send me the song, for you anything I will do, but I can't afford you, உங்களை நான் அஃபோர்ட் பண்ண முடியாது சார், உங்கள் பட்ஜெட் நீ முதல்ல அனுப்பேன் பாட்டை அப்படின்னாரு. பாட்டை அனுப்பினேன். செகண்ட் டே ஃபோன் பண்ணிட்டார் பாட்டை கேட்டுட்டு. He was in U S.
சுரேஷ், இந்த பாட்டை கேட்டு நான் பாடலைன்னா I will be doing the biggest blunder of my life. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாங், நான் பண்ணுறேன், டெஃபினட்டாக பண்ணுறேன். ரெண்டு பாட்டும் எனக்கு லிரிக்ஸை பா விஜய்கிட்ட கொடுக்க சொல்லுங்க, நான் பாடிடுறேன்ட்டார். அண்ட் அவரே பக்கத்தில் அந்த லிரிக்ஸை யாருமே போல அவ்வளோ இன்வால்வ்டாக அந்த பாட்டை ரெண்டு பாட்டையும் பாடிட்டு அனுப்பினார். பிலீவ் மீ, நானும் தேவா சாரும், சார் அன்இமேஜினபிள் சார், இப்படி அவர் பாடுவார் எதிர்பார்க்கல சார். அவ்வளோ லைஃப் கொடுத்து அவ்வளோ பாடி ரசித்து பாடினார். அப்புறம் சார் thank you sir, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொன்னேன். வாட் சுரேஷ், லைஃப்பில் earning money is different, but இந்த மாதிரி வாய்ப்பு வந்து லைஃப்பில் கிடைக்காது. I am I am a musician, a singer. எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I will forever I will be grateful to you and Deva and Pa விஜய்ன்றார். அதுலேருந்து அவரோட love for the songs, love for us was really remarkable. And இந்த பிளாட்ஃபார்மில் I am really thanking Shankar Mahadevan. எனக்கு அவருக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அந்த கிளைமேக்ஸ் சாங் அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரி பாடினார். இந்த கம்போசிங் பண்ணும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங் சின்ன சின்ன மேட்டர் நடந்தது. டக்கு டக்கு டக்குன்னு தேவா சார் கர்நாடிக் மியூசிக்கே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்போஸ் பண்ணார் எதிர்பார்க்கல. ஆனால் அதையும் விட ஸ்பீடில் பா விஜய் பக்கத்தில் உட்காந்து அவர் இங்கே கம்போஸ் பண்ணுவார், இவர் லிரிக் எழுதுவார். என்ன சார் இது, இப்போ தானே போட்டார், இது இது கரெக்டாக இருக்கா சார்? வித்தின் it is ஆக்சுவலாக எங்கள்கிட்ட மேக்கிங்கே இருக்கு. அவர் கம்போஸ் பண்ணுறாரு, இவர் டக்குன்னு லிரிக் எழுதுறாரு. வித்தின் டூ டேஸ் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறோம், பாட்டு ரெடி ஆகிட்டே போகிறது. அப்போ சடனாக ஒரு நாள் பா விஜய் பக்கத்தில் உட்காந்து, சார் இந்த படத்தில் ஏதோ ஒரு சைன் இருக்குது சார், ஏதோ ஒர்க் அவுட் ஆகுது சார், டக்கு டக்குன்னு எல்லாம் நடக்கிறது ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு, நான் டயலாக் எழுதட்டுமா கேட்டார். Why not, எழுதுப்பான்ட்டேன். ஆனால் இப்படி எழுதுவார் எதிர்பார்க்கல. He floored us, floored. அதில் ஹைலைட் வந்து சத்யராஜ் சார் வந்து ஷூட்டிங்க்கு வந்தார். அந்த பேப்பர் வாங்கினார். பார்த்துட்டு யார் டைலாக் கேட்டார். பா விஜய். சூப்பர். சமுத்திரக்கனிக்கு சீன் ஃபஸ்ட்டு டயலாக் பேப்பர் கொடுத்தேன், படித்தார். யார் டயலாக்? பா விஜய். சூப்பர். படம் முடிஞ்சு அப்புறம் சுஹாசினி கேட்டாங்க, இது நல்லா இருக்கு டயலாக், சார் எழுதியிருக்கா? பா விஜய், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. She started enjoy. படம் முடிஞ்சது, ஃபஸ்ட் காப்பி rajini சார் கூப்பிட்டு காட்டினேன். இன்டர்வல்ல திடீர்னு சுரேஷ் எங்க சார் உங்க பின்னாடி உட்காந்துருக்கேன் சார். திரும்பி பார்த்தாரு, யார் டயலாக் கேட்டார். இது என்னடா அது எல்லாரும் That was how brilliant his, his dialogues were. So picture எங்கேயோ ஆரம்பிச்சு it went on to become a musical, songs, lyrics எல்லாமே ஃபேண்டாஸ்டிக். ஆக்டர்ஸ் வரும்போது வைஜிஎம் சார் ரிக்வெஸ்ட் பண்ணார், சார் இந்த பாக்கியம் ரோலுக்கு சுஹாசினி எப்படி இருக்கும்? சிந்து பைரவிலேருந்து அவங்களோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நாங்கள் ட்ரிச்சிக்கில் பிளேயெல்லாம் பண்ணியிருக்கோம். ரொம்ப டெரிஃபிக் நட்பு எங்களுக்கு. ஸோ I sir Hasini பண்ணாங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், பண்ணுறாங்களா கேளுங்க. நான் ஐ மெட்டர் நரேட் பண்ணேன். சுரேஷ் அந்த பிளேயில் இதெல்லாம் இல்லையே, நீங்கள் பயங்கரமாக டெவலப் பண்ணிருங்க. இல்லை சார், நம்ம டயலாக்ல இருந்தது அதில். Original story of Venkat is brilliant. ஆனால் ட்ராமானால there is lot of things which is inherent in it, but it cannot be exposed in screen, in stage. அது ஸ்க்ரீனுக்கு அடாப்ட் பண்ணிருக்கேம்மா. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, I am doing it. And then இந்த ரோலுக்கு தான், சத்யராஜ் சார் ரோலுக்கு தான் ரொம்ப யாரெல்லாமோ பேரும் அடிச்சது அடிபட்டது. ஆனால் எப்போ சத்யராஜ் சார் பண்ணலாமா கேட்ட உடனே பேசுங்கன்னார். நான் வந்து குவைட்டாக ஃபோன் பண்ணி எங்கேயோ ஷூட்டிங்கில் இருந்தார். சார் இந்த மாதிரி ஒரு ரோல், சாரி சஸ்பென்ஸாக வைக்க சொன்னாங்க, அதனால் அந்த ரோலை பற்றி நான் சொல்லலை. சார் நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டேன். சார் இது நான் பண்ணினா ஓகேவா அப்படின்னு கேட்டார். ஓகே சார், ஓகே அப்படின்ட்டார். வந்து அந்த பர்ஃபார்ம் பண்ணி அந்த டயலாக்ஸ் டெலிவரி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட் டைம் சத்யராஜ் சார் படம் பார்த்து எமோஷ்னல் ஆகி அந்த கிளைமேக்ஸில் அவர் அழறது நான் I never expected. It was so emotional. ரொம்ப இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு, என் ஃபுல் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரீ ரெக்கார்டிங் முடிச்சு ஃபுல் படம் பார்த்து கிளாப் பண்ணிட்டு போனார். It's fantastic film சொல்லியிருக்காரு. வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. He really enjoyed. இதில் பல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் பற்றி பேசியிருக்காங்க. But as a director Thalaivasal Vijay truly fantastic performance இதில் கொடுத்துருக்காரு. நீங்கள் எல்லாருமே அவரோட இன்னொரு லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பேன். He lived the role, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ராஜ் ஐயப்பா, இவர் வர முடியல, that boy did brilliantly. அப் ஒரு வைஜி மகேந்திரன் சார் சுஹாசினிக்கு முன்னாடி இந்த பர்ஃபார்ம் பண்ணுறது not easy. He brilliantly performed. And Ramya Pandian, Sathyaraj sir மட்டும் இல்லை, சுஹாசினி ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு நல்லா நடிக்கிறா சுரேஷ் அப்படின்னாங்க. எல்லாருக்குமே வைஜி மகேந்திரன் சார், சார் எல்லாம் என்ன சார் அந்த பொண்ணு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களே, but truly very confident performer. நான் என்ன எதிர்பார்க்கல, but she rose to the occasion and she has given one of the finest performance. இந்த பிக்சருக்கு பெரிய பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் ரம்யா பாண்டியன். அதை எல்லா ஆக்டர்ஸுமே have done extremely good job. J P sir எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், ஃபோன் ஃப்ரெண்டு. நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக சார் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல், நீங்கள் தான் கிரிட்டிக்கல் டயலாக் சொல்லணும் சார், கிரிட்டிக்கல் சீன் பண்ணுறீங்களா, எப்போ ஷூட்டிங் கேட்டார். He just came, just acted, and I always enjoyed his acting. Our act பண்ணுற மாதிரியே இருக்காது. அவர் producer, I don't know why became a producer, <laughs> is a fantastic actor, but he was so sweet, he did it and he டப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு சுரேஷ், நான் என்ஜாய்ட் it sir அப்படின்னாரு. I am very happy that he did it for me. ஒரு ஃபிலிமுக்கு what I imagine and what it has to come is through the eyes of my cameraman Sanjay Loknath, son of the great B S Loknath, பால்சந்தரோட right hand. அவரோட பிரில்லியன்ட் ஒர்க் இதில் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஒர்க் பண்ணுறதே தெரியாது, லைட்டிங் பண்ணுறதே தெரியாது. He has done a fantastic job. Richard, not only an editor இந்த படத்தில், he's also the associate director and a very very dear friend of mine. He எனக்கு அவனோட ஒர்க்கு, அவனோட ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும் அவனை. I love him and I am always thinking he's like my younger brother. I wish him all the success. By டீமில் நிறைய கவின் இருக்கார், ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், எவ்வளோ ஸ்மூத்தாக ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு. Art director Vasu, very very அந்த படத்தை லுக் அண்ட் ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் then Daksha, மாடர்னாக இருப்பாங்க, பட் என்ன எது வேணும் எப்படி வேணும் அவங்களுக்கு தெரியும். Costumes will always be perfect for the film. Kala எனக்கு தெரியவே தெரியாது, நான் மீட்டே பண்ணிக்கல. ஆஹ் புன்னகை மன்னனில் ஸ்கூல் கேர்ளாக வந்தாங்க. நான் இப்போ அசிஸ்டண்ட்டு, ரகு மாஸ்டருக்கு அசிஸ்டண்ட்டு. அப்போலேருந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி நைன்டீன் எயிட்டி டூ ஒரு ஆக்சிடென்ட்லேயும் கூட இருந்து அவ்வளோ வருஷமாக நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். I love her for her work, dedication, class. Very nice person, very good human being. So last but not the least, I think I have covered everyone, and one person who is the backbone of this project, Y G Mahendran sir. இந்த படம் அவர் இல்லைன்னா இந்த படமே இல்லை. Saaru kesi வந்து ஒரு பிளேல பார்க்கறதும் சினிமாவில் பார்க்கறதுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். பிளேல லாங் ஷாட்டில் தான் எல்லாமே கேப்சர் பண்ண வேண்டியிருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. இதில் க்ளோஸ்அப்பில் அவரோட பர்ஃபார்மன்ஸ், சினிமாக்கும் ஸ்டேஜுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எவ்வளோ பிரமாதமாக அவர் புரிஞ்சுண்டு, அங்கே நான் லவுடாக பண்ணணும் because of stage, ஸ்க்ரீனுக்கு I should only under play. அந்த பர்ஃபார்மன்ஸ், டயலாக் டெலிவரி, நிஜமாவே அந்த எனர்ஜி எல்லாம் unbelievable. Seventy five he said, seventy ஃபைவ்ல ஃபுல் மெமரி இருக்க முடியுமா? How perfect memory he has, dialogue, energy. கார்த்தால் ஏழு மணி நேரம் வந்துடுவார். என்ன சார் ரெடியா சார், அடுத்தது என்ன சார், அந்த மாதிரி energy was unbelievable, but he did it. And அவரை நாங்கள் சினிமாவில் சொன்ன மாதிரி only have seen the comedy part. அவரோட ஆக்சுவல் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் எவ்வளோ variety of roles, great actor.
Unbelievable versatility, but sad he has never been given the kind of roles in cinema. But I think இந்த படத்துக்கு அப்புறம், saaru kesiக்கு அப்புறம், a huge new journey is waiting for him. There will be lot of films. Uh, another Y G Mahendran, the real dimension இனிமே தான் people are going to see. And Charukesi, hundred percent என்னோட பர்சனல் இது, he will get the national award. அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். And uh, last but not the least, Madhuvanti, very sweet. She was very encouraging. ரித்விக்கு ஒரு ரோல் இதில் வருமா வராதான்னு இருந்தது, ஃப்ளாஷ்பேக் பண்ணுறோமா இல்லையான்னு இருந்தது. கடைசியில் அந்த ஃப்ளாஷ்பேக் வந்தது கதையில், and Rithvik did a lovely job. The next generation is ready. And I finish this small speech by thanking the real associate director of this film, Madam Sudha Madam. <laughs> N monitor பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்க. எனக்கு எப்போதுமே எனக்கு சார் இது நல்லா இருக்கு சார், நல்லா இல்லை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. Very very nice family. Had great time work doing this film. எனக்கு இந்த ஃபினான்ஷியல்ஸ் நம்ம வித்யா அம்மா அவங்க எல்லாருமே have been so sweet. I am very happy to be part of this project. என்னோட இவ்வளோ பெரிய கேரியரில் இவ்வளோ ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு, there are some films which very close to your heart.